Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரியின் விஸ்வகர்மா திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்று லட்சம் பிணையில்லா வட்டி கடன் உதவி, இதுக்கு மானியமாக ஐம்பது சதவீதம் வழங்கப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகையாக ரூபாய் பதினஞ்சாயிரம் தராங்க. மேலும் உங்களுடைய தினமும் ஒரு நாள் செலவுக்கு ரூபாய் ஐநூறு ரூபாய் வந்து தராங்க இந்த திட்டத்தின் கீழ். ஸோ என்ன இந்த விஸ்வகர்மா திட்டம் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக அவரவர்கள் குலத்தொழில்களை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிரத்யேக திட்டம் தான் வந்து Pm விஸ்வகர்மா திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடனுதவியாக, அதாவது எந்த ஒரு பிணையில்லா கடன் உதவியாக ரூபாய் மூன்று லட்சம் வரை வந்து நீங்கள் வந்து கடன் வாங்கிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கால அவகாசம் கட்ட வேண்டியதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு மாதமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வங்கியில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டரை சதவீதம் வந்து வட்டி வந்து வாங்குவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐந்து சதவீத வட்டியை செலுத்தினால் போதும், மீதி இருக்கக்கூடிய அனைத்து வட்டிகளையும் வந்து மத்திய அரசு வந்து செலுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் அந்த பதினஞ்சாயிரம் ஊக்கத்தொகை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முடித்திருத்தும் தொழிலாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரசாங்கமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கும். ஸோ அந்த ப்ராப்பர் ட்ரைனிங்கை வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். ஒரு ஒன் மந்த் கோர்ஸாக இருக்கலாம் அல்லது மூணு மாதம் கோர்ஸாக இருக்கலாம். ஸோ இதை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ஒரு ஊக்கத்தொகையாக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ரூபாய் ஐநூறுரூபா வந்து ஒரு ஊக்கத்தொகையாக வந்து உங்களுக்கு வந்து வழங்குறாங்க அப்படின்றது தான் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். ஸோ இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டு வகையான சொல்லி தொழில்களுக்கு வந்து இந்த விஸ்வகர்மா திட்டம் வந்து பயனளிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன் பிடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அது எலிஜிபிள். நீங்கள் ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்கீங்க, உங்களுடைய பரம்பரை எல்லாமே பார்த்தீங்கன்னா முடி திருத்தம் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா அவங்களும் எலிஜிபிள். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயம் சார்ந்தது பார்த்தீங்கன்னா இந்த மண்பாண்டம் செய்கிறது இது போன்ற ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களும் எலிஜிபிள். அல்லது செருப்பு தைக்கும் தொழிலாளியாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் எலிஜிபிள். ஸோ இது போன்ற கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டு வகையான தொழில்களுக்கு வந்து இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் வந்து கடன் உதவி ப்ளஸ் ஊக்கத்தொகையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னெல்லாம் ஆவணம் தேவைன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும், அதுக்கு தான் வந்து அந்த கோர்ஸ் நடத்துகிறாங்க. ப்ளஸ் உங்களுடைய ஆதார் அட்டை, உங்களுடைய வரு வருமான சான்றிதழ் மற்றும் இருப்பிடச் சான்றிதழ், இது மூல சான்றிதழ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் இ சேவை மையத்திலே கூட விண்ணப்பம் செஞ்சு இந்த சப்சிடி ப்ளஸ் கடன் உதவியை வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஆன்லைன் வழியாகவே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கடன் உதவியை பொறுத்தவரைக்கும் அருகில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கியில் அன்றைக்கி வந்து நீங்கள் அந்த கடன் உதவியை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.